இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் கிதியோன் இன்று தில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திக்கிறார். இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இருதரப்பு அரசியல் உறவுகள் வலுவானவை மற்றும் எதிர்காலத்தை நோக்கியவை என்றும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2022-23 ஆண்டில் இரு நாடுகளும் கூட்டாக இருதரப்பு உறவுகள் முழு ராஜதந்திர உறவுகளாக உயர்ந்ததன் 30 ஆண்டுகளை கொண்டாடியதாகவும் இரு நாட்டு உறவுகள் 2000 ஆண்டுகளுக்கு மேலானவை என்றும் அமைச்சகம் தெரிவித்தது. எண்ம கைது எனப்படும் டிஜிட்டல் அரெஸ்ட் முறைகேடு மூலம் நாடு முழுவதும் 3000 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடைபெற்றிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதுபோன்ற குற்றச் செயல்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டியது அவசியம் என உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணையில் மத்திய அரசு மற்றும் சிபிஐ சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்ரா எண்ம கைது விவகாரங்களை மத்திய உள்துறை அமைச்சகத்தின் இணைய குற்ற தடுப்பு பிரிவு கையாள்வதாக தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக நீதிபதி அமர்வில் நமது நாட்டின் புலனாய்வு அமைப்புகளை வலுப்படுத்தும் விதமாக நீதித்துறை சார்பில் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்றனர். உலகக்கோப்பை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியில் விளையாடிய தீப்தி சர்மாவுக்கு காவல் துணை கண்காணிப்பாளர் பதவி வழங்கப்படுவதாக உத்தரப்பிரதேச டிஜிபி அறிவித்துள்ளார். உலகக்கோப்பை தொடரில் சிறப்பாக விளையாடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த தீப்தி சர்மா 212 ரன்கள் குவித்து 22 விக்கெட்டுகளை கைப்பற்றியதோடு இறுதியாட்டத்தில் 58 ரன்கள் விளாசி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். மேலும் தொடர் நாயகி விருதையும் வென்றார். இந்நிலையில் உத்தரப்பிரதேச முதல்வர் திறமைமிகு வீரர் திட்டத்தின் கீழ் தீப்தி சர்மாவை காவல் துணை கண்காணிப்பாளராக நியமித்து கௌரவிப்பதாக அறிவித்துள்ளார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் வெளி நோயாளிகள் சிகிச்சை பிரிவு நாளை இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி ஜிப்மர் நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசு விடுமுறை தினமான குருநானக் ஜெயந்தியை முன்னிட்டு ஜிப்மர் வெளி நோயாளிகள் சிகிச்சை பிரிவு நாளை இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல இயங்கும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லியில் நாளுக்கு நாள் காற்று மாசு அதிகரித்து வருவதால் அங்குள்ள குடியிருப்பு வாசிகள் கடும் இன்னல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் இன்று தில்லியில் அனந்த் விஹாரை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்றின் தரம் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இதேபோல அக்சர்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி முழுவதும் பனிமூட்டம் நிறைந்து காற்றின் தரம் மிக மோசமான வகையில் உள்ளது. இதை குறைக்க டேங்கர் லாரிகளில் கொண்டு தண்ணீர் தெளிக்கப்பட்டு வருகிறது. மத்திய பிரதேசத்தில் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்தனர். 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். மத்திய பிரதேசத்தின் இந்தூரில் இருந்து மெகவ் நகருக்கு இன்று இரவு பஸ் சென்று கொண்டிருந்தது. மத்திய பிரதேசத்தின் இந்தூரில் இருந்து மெகவ் நகருக்கு நேற்றிரவு பஸ் சென்று கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸில் 50க்கும் மேற்பட்டோர் பயணித்தனர்.
சிம்ரோல் நகர் அருகே பெருகட் பகுதியில் மலைப்பாங்கான பகுதியில் சென்றபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பஸ்ஸில் பயணித்த 3 பேர் உயிரிழந்தனர், 30 பேர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு இந்தூர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதில் 3 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் அறிவித்துள்ளார். இந்திய தர நிர்ணய பணியகத்தின் தலைமை இயக்குநராக 1994ஆம் ஆண்டு கேரள பிரிவைச் சேர்ந்த மூத்த IAS அதிகாரியான சஞ்சய் கார்க் நவம்பர் 1ஆம் தேதி முதல் இந்திய தேசிய தரநிலை அமைப்பான இந்திய தர நிர்ணய பணியகத்தின் தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றுள்ளார். வேளாண் மற்றும் உணவு தளவாடங்கள் பாதுகாப்புத்துறை, தொழில்துறை மேம்பாடு, நிதி மற்றும் மாநில மற்றும் தேசிய அளவில் பல்வேறு துறைகளில் வியூக திட்டமிடல், கொள்கை வகுத்தல் மற்றும் செயல்படுத்துதல் ஆகியவற்றில் நிபுணத்துவத்துடன் 3 தசாப்தங்களுக்கு மேலாக பரந்த மற்றும் பலதரப்பட்ட நிர்வாக அனுபவத்தை சஞ்சய் கார்க் பெற்றுள்ளார். BSI அமைப்பில் தலைமை இயக்குநராக பணியில் சேர்வதற்கு முன்பு இவர் வேளாண்மை ஆராய்ச்சி மற்றும் கல்வித்துறையின் DARE கூடுதல் செயலாளராகவும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலின் செயலாளராகவும் பணியாற்றினார். சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மண்டல பூஜைக்காக 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு திறக்கப்படுகிறது. மண்டல பூஜை அடுத்த மாதம் 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. அன்று இரவு நடை சாத்தப்படும். மகர விளக்கு பூஜைக்காக டிசம்பர் 30ஆம் தேதி ஐயப்பன் கோவில் நடை மீண்டும் திறக்கப்படும். மகர விளக்கு பூஜை ஜனவரி 14ஆம் தேதி நடைபெறும் என்றும் ஜனவரியில் 20 நடை சாத்தப்படும். மாசி மாத பூஜைக்காக சபரிமலை கோவில் நடை பிப்ரவரி 12ஆம் தேதி திறக்கப்பட்டு 17ஆம் தேதி நடை அடைக்கப்படும். பங்குனி மாத பூஜைக்காக மார்ச் 14ஆம் தேதி சபரிமலை கோயில் நடை திறக்கப்பட்டு 19ஆம் தேதி நடை சாத்தப்படும் என திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது.